வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை என்ன?
இன்னைக்கு நாங்க உடுப்பெடுக்க போனோம். இந்த கடை எப்படி இருந்துச்சு?
உடுப்பு கடை கொண்டு உடுப்பு போனா சரியோ, அதில் வந்து லேடிஸின் கலெக்ஷன் இருந்தது. கடை ஃபுல்லாகவே இந்த வீடியோ அந்த கடைக்காரர் பார்க்குறது எல்லாம் எனக்கு பெரிய அப்செட் இல்லை. கடை ஃபுல்லாகவே கணக்கு உடுப்புகள், உடுப்புகள்னு சொன்னால் நிற்கல ஒரு அப்படி உடுப்புகள் இருந்துச்சு. அவ்வளோத்துக்கு கலெக்ஷன்ஸ் அவ்வளோத்துக்கு கலெக்ஷன். சரி, அவ்வளோத்துக்கு என்ன சொல்ற, ட்ரெக் ஃபுல்லாக உடுப்பு தான் இருக்குது. பட் நாங்கள் இப்போ கேட்ட உடுப்பு வந்து சும்மா
லேட்டஸ்ட் மாடல்ல எதுவுமே இல்ல.
லேட்டஸ்ட் மாடலில்
பாய்ஸுக்கான எந்த கலெக்ஷனுமே இல்லை, எல்லாமே ஓல்ட் கலெக்ஷன்.
பழைய கலெக்ஷன் தான் முழுக்க கிடக்கு.
பார்க்கவே முடியாது.
அதாவது இப்போ என்ன சொல்ல வாரம்னு சொன்னால், நீங்கள் இப்போ கடைக்காரர்
எங்களை செருப்பால் அடிங்கன்னு சொல்ல வரேன் எனக்கு.
அப்படி சொல்லிப்படாங்க சரியோ, சும்மா சும்மா ஜோக்குக்கு தான் இந்த விஷயம் வந்து.
நான் இவருக்கு ஒரு குட்டி கதைன்னு சொல்ல போறேன். அதால தான் இந்த இவர் உங்களுக்கு சொல்றாரு. அவ்வளவு.
அதான் கதையை சொல்லுங்க.
ஸ்கூல்ல ஒரு 9ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு படிக்கல எங்களோட டீச்சர் வரா, இங்கிலீஷ் டீச்சர் ஒரு ஆள் சொன்னதா தெரியும்.
ஓகே
அன்றைக்கு எங்களுக்கு ப்ரேயர் நடந்து கொண்டு இருந்தது. கிறிஸ்டியன்ஸ் ஆக்களுக்கு புரியுமா நடக்கிறது, ஹிந்துஸுக்கு புரியுமா நடக்கிறது.
ஓகே
எங்களோட ப்ரேயர் டைம்ல மிஸ் சொன்னா தான் அவருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி குட்டி கதை ஒன்று சொல்றேன். ஒரு ஆமி பாயிண்ட் ஒன்று இருக்குதா, அதுல நிக்கிற ஆமிக்கு தமிழ் தெரியாதா. ஒரு ஆள் ஒரு கருப்பு கலர் மாடு ஒன்றை கொண்டு கட்டிட்டு போவாரு.
ஓகே
அவருக்கு சுத்தமா சிங்களம் தெரியாதா.
ஓகே.
அவர் கட்டிட்டு போய் கொஞ்ச நாள் அவரு மொக்கு கட்டையில தானே கட்டிட்டு போவாரு.
மொக்கு கட்டையில். Okay okay okay
மொக்கு கட்டையில கட்டிட்டு போய் கொஞ்ச நேரத்தால வந்து பார்த்தா மாட்டை காணலையா.
ஓகே.
இப்ப ஆமிக்காரன் கேட்டாலும் கட்டாக்கரண்ட இவர் சொன்னாரா, ஓ கருப்பு மாடுதான். அவங்கிட்ட மொக்கது ஓ மொக்க கட்டுதா ஒயாட்ட பிசு ஓ பிச்சுக்கிட்டு ஓடிட்டு. நல்லா இருந்துச்சு கேக்கு.
நல்ல உண்மையிலே நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
பனியா இருந்துச்சுல.
பார்க்குறாக்கள் நல்லா இருக்கிறது தெரியல.
பேட் கமெண்ட்ஸ் வருமானு வருமா?
வராதான் நிற்கிறேன், பார்ப்போம். வந்தா பிரச்சனை இல்லை, பார்ப்போம். பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் அப்படித்தான்
நிறைய பேர் இந்த கதை கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் ஒரு கதை அப்படின்லாம் நினைக்காங்க, சும்மா ஒரு ஃபன்.
அண்ணா இல்லை ஒன்றும் இல்லை, உண்மையை சொல்ல இல்லை.
ஃபர்ஸ்ட் வீடியோ தானே அதான்.
ஸோ அதான் எப்படி சொன்னாங்க. அப்புறம் இல்லை
என்னோட டிக்டாக் சேனல் வந்து ck vlog. Subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
மாறி சொல்லி போட்டால் டிக்டாக் அக்கௌண்ட் வந்து சிகே ரொக்கன்னு சொல்லிக்கிறாங்க, யூடியூப்ல வந்து சிகே விளக்கம்னு சொல்லிக்கிறாங்க. கட்டாயம் போய் பாருங்க, ஷேர் பண்ணுங்க, சரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you.
Thank you so much.